வணக்கம். இது தஞ்சாவூர்லேருந்து பூதலூர் போகிற வழியில் Seeralur அப்படிங்கிற ஒரு ஊரில் நம்ம போட்டு கொடுத்துருக்குற ஒரு ஆன் கிரிட் சிஸ்டம். அதோட கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்னா பேக்கப் கிடைக்கிறதுக்கு ஒரு MPPT system, இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய பேருடைய சந்தேகம் என்னென்னா, சார் கிராமங்கள்லாம் இன்னும் ஆன் கிரிட் சிஸ்டமே வரல, மானியமெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. தமிழ்நாடு முழுமைக்கும் நாங்கள் எல்லா ஊர்கள்லேயும் இந்த மாதிரி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த Seeralur அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறிய கிராமம்தான். அந்த கிராமத்துக்கும் நம்ம ஆன் கிரிட் சிஸ்டம் போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போல்லாம் எல்லா பேருமே ஆன் கிரிட் சிஸ்டம் போட்டுக்கிட்டு வர்றதுனால பகல் நேரத்தில் மின்சாரம் கட்டாகிறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 6லேருந்து 8 மணி நேரம் நமக்கு மின்சாரம் கட்டாகாமல் இருந்துச்சுன்னா, அப்படி மின்சாரம் கட்டாகாமல் இருக்கிற அந்த மின் இணைப்பை வச்சுக்கிட்டு சோலார் உற்பத்தி பண்ணுறது தான் இந்த ஆன் கிரிட் சிஸ்டம். நார்மலாக நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படி சோலார் போடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி சோலார் பேனலு, அதை கொண்டு வந்து ஒரு சார்ஜ் கண்ட்ரோலரு, இல்லைன்னா சோலார் இன்வெர்ட்டர்னு ஒன்று வச்சுருப்போம். அந்த இன்வெர்ட்ரு மூலிமா இது மாதிரி ஒரு பேட்டரியில் கொடுத்து சார்ஜ் பண்ணி பகல் நேரத்துலையோ நைட்டு நேரத்துலையோ நம்ம fan, light, fridge, washing machine இந்த மாதிரி போட்டுக்கிட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அப்போல்லாம் நம்ம ஆரம்பத்தில் நான் தொழிலுக்கு வரும்போது ஒரு 2 ஃபேனு 2 லைட்டு சோலார்லேயே எரிஞ்சிருச்சுனாலே மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும் அந்த வாடிக்கையாளருக்கு. பரவாயில்லைங்க, கரண்ட்டு வசதியே இல்லாமல் நீங்கள் சோலார் போட்டு கொடுக்குறீங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க, வானத்திலேருந்து வர்ற வெயில்லையே இவ்வளோ பவர் கிடைக்குதா அப்படின்னு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்த காலம் உண்டு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை விட அட்வான்ஸ்டாக, ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டாக இந்த ஆன் கிரிட் சிஸ்டம் வந்துருச்சு. அதுக்கு அரசாங்கமும் ஊக்குவிக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு பேட்டரியே தேவையில்லை. பேட்டரியே இல்லாமல் EB மின்சாரத்தோட கை கோர்த்துக்கிட்டு, அதை தான் ஆன் கிரிட்டு இல்லைன்னா கிரிட்டு டைன்னு சொல்கிறோம். EB மின்சாரம் இல்லைன்னா இது வேலை செய்யாது. இதுக்கு பேட்ரி தேவையில்லை. EB மின்சாரத்தோட கை கோர்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற ஏசியிலேருந்து, தண்ணி மோட்டார்லேருந்து, induction stove, water heater, mixie, grinder, நீங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அத்தனையும் இந்த சோலார் மின்சாரத்தின் மூலியமாக 100க்கு 100% ஓட செய்கிறது தான் இந்த ஆன் கிரிட் சிஸ்டம். யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்? சார், என் வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு 250 ரூபா தான் வருது, இதுக்கு ஆன் கிரிட் சிஸ்டம் போடலாம் அப்படின்னா போட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது. ஒரு 3 கிலோவாட்டு சோலார் சிஸ்டம் போடணுன்னா 2,10,000 ரூபா, 2,10,000 ரூபா வரைக்கும் இன்றைக்கி செலவாயிடுது. எல்லா எக்யூப்மெண்ட்டு, இன்ஸ்டாலேஷன், ஆன்லைனில் பே பண்ணுறது, டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு, இப்படி எல்லாமே சேர்ந்து 2,10,000 ரூபா வரைக்கும் வந்துடுது. கான்கிரீட்டு முதற்கொண்டு எல்லாமே போட்டு கொடுத்துறோம். அந்த மாதிரி பண்ணும்போது வெறும் 200 ரூபாலேருந்து 500 ரூபா, 600 ரூபா கரண்ட்டு பில்லு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது பெரிய மின்சார கட்டண வித்தியாசத்தை உண்டாக்காது.
மறுபடியும் 500 ரூவா கட்டணம் கட்டிகிட்டு இருக்கவங்க 3 கிலோவாட்டு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி போடும்போது, செலவு பண்ணி போட்ட பின்னாடியும் கூட 200 ரூவா நீங்கள் மினிமம் சார்ஜ் கட்டணும். வெறும் 300 ரூவா தான் குறையும். அந்த 300 ரூவா குறையிறதுக்காக நம்ம 2 லட்ச ரூபா போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வீடுகளில் 4000 ரூபாயிலேருந்து 4500 ரூபா வரைக்கும் செலவாகுது. ஏசி ஓடுது, 2 ஏசி ஓடுது, மின்சார மோட்டார் ஓடுது. இப்படி இண்டக்ஷன் ஸ்டவ்லேருந்து எல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது 4000 ரூபா 4500 ரூபா கரண்ட்டு பில் வந்துச்சுன்னா 3 கிலோவாட்டு சோலார் சிஸ்டம் போடுறது மூலயமா உங்களுக்கு வெறும் 200 ரூபா தான் கரண்ட்டு பில்லு கட்டுறதுக்கு அவசியம் இருக்கும். ஒரு ஒரு பில்லுக்கும் 4000 ரூபா குறைந்துச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 25,000 ரூபா நமக்கு குறையும். இதுதான் இந்த சிஸ்டத்தோட பெனிஃபிட்டு. அப்போ 2,10,000 ரூபாயில் கவர்மெண்ட்லேருந்து 80,000 ரூபாய் கிட்டத்தட்ட 78,000 ரூபா ஒரு 20லேருந்து 30 நாளைக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கே வந்துடுது. அப்போ கை செலவு நம்ம போடும்போது 1,30,000 தான். அதில் 1,50,000 வரைக்கும் கூட பல வங்கிகள் கடன் உதவி செய்கிறாங்க. வெறும் 6%. நீங்கள் கையிலேருந்து 20% கட்டணம் போட்டாலே போதும். 3 வருஷத்தில் நீங்கள் போட்ட தொகையை அத்தனையுமே நம்ம எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப சுலபமான வசதியோட சோலார் சிஸ்டம் போட முடிய அமைப்பு வந்துருச்சு. ஆகவே உங்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்கு மேலே 4000, 5000, 8000, 10,000 இந்த மாதிரி வரக்கூடிய வீடுகளாக இருந்தால் கட்டாயம் நீங்கள் சோலார் போட்டுருங்க. பெரிய மன நிம்மதிங்க. நமக்கு தேவையான மின்சக்தி அனைத்தையும் சூரிய ஒளி மூலயமா நம்ம பயன்படுத்திக்கிறோம். இது எவ்வளவு காலத்துக்கு இந்த திட்டம் நீடிக்கும்னா, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் கெப்பாசிட்டியில் 30% எட்டும் வரைக்கும் தான். இது உங்களுடைய ஏரியாவில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 150 கிலோவாட்டு, 175 கிலோவாட்டு, 250 கிலோவாட்டுன்னு இருக்கும். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 30% வரைக்கும் தான் உங்களால் போட முடியும். ஒரு 150 கிலோவாட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் 50 கிலோவாட்டு மட்டும்தான் சோலார் பேனல் போட முடியும். அப்போ 3 கிலோவாட்டு போடுறோம்னா 15 பேருக்கு மட்டும்தான் பெர்மிஷன் உண்டு. அதுக்கு மேலே நீங்கள் சோலார் போடுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. அதனால் செலவு அதிகமாக வர்ற சோலார் வீட்டுக்காரங்க நீங்கள் சோலார் போட்டுருங்க. அது உடனடியாக யாருக்கு முன்னாடி வருதோ அவங்களுக்கு தான் வங்கி கடனும் கிடைக்கிது, மானியமும் கிடைக்கிது. இந்த வாய்ப்பு ரொம்ப அருமையான வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கிட்டு சோலார் போட்டுக்குங்க. 2 வருஷம் கழித்து நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா கெடுபிடி அதிகமாகிடும், ஃபீஸிபிலிட்டி அதிகமாகிடும். நிறைய பேர் சோலார் போட்டாங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மனசில் வச்சுக்கோங்க.